ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஊழியர்களுடைய ஓய்வு வயது தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்பை, இன்னும் சொல்லப்போனால் சற்று முன்னர் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்றத பற்றின முழுமையான தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஸோ கடந்த ஒரு சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய ஓய்வு பெறும் வயதை 60லிருந்து 62ஆக உயர்த்த போகிறதா ஒரு சர்ச்சை வலம் வந்தவண்ணமாகவே இருக்குது. இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுறது கடந்த கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்திற்கு முன்னர் வரைக்கும் 58 தான் அரசு ஊழியருடைய ஓய்வு பெறும் வயதாக இருந்தது. அப்போதிருந்த அரசாங்கம் வந்து என்ன பண்ணாங்கன்னா கொரோனா காலத்தில் ஏற்பட்ட நிதி சுமையை காரணம் காட்டி, அதுவும் இல்லாமல் ஓய்வு பெறும் அரசு ஊழியர்களுக்கு பணப்பலங்கள் பல ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கான பணப்பலங்கள் வழங்க வேண்டியிருந்தது. அரசாங்கத்துக்கு நிதி நெருக்கடி இருக்கிறதால முதல்ல ஓராண்டுக்கு உயர்த்தி அறிவிச்சாங்க. அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஓராண்டுக்கு உயர்த்தி அறிவித்து 58லேருந்து 60 அப்படின்றது தற்போது நடைமுறையில் இருந்துட்டு வருது. ஸோ தற்பொழுது அதே போல் ஒரு மீண்டும் ஒரு நிலைமை, அதாவது அரசு ஊழியர்களுடைய பணப்பலங்களுக்காகவே பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது, அரசாங்கத்துக்கு நிதி நெருக்கடி இருக்குது அப்படின்றதால 60 வயதிலிருந்து 62 வயதாக ஓய்வு பெறும் வயதை உயர்த்தலாமா அப்படின்ற மாதிரி ஒரு பரிசீலனையில் அரசாங்கம் இருக்கிறதாகவும், இதற்கான தீர்மானங்கள் எல்லாமே நிறைவேற்றப்பட்டு அரசாங்கத்துக்கு அனுப்பப்பட்டதாகவும் ஒரு செய்திகள் செய்தித்தாள்களையும் சரி ஊடகங்களையும் வந்தது. இதனை கண்டு பல்வேறு அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்களும் சரி, அதே போல் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த வண்ணமாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக ஒரு சில வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியருடைய ஓய்வு பெறும் வயது 62 அப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசாங்கம் உயர்த்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சமும் வந்துட்டு அரசு ஊழியர் மத்தியில் எழுந்தது. ஏன்னா தொடர்ந்து உயர்த்திக்கிட்டே போகிறாங்க, பணப்பலன்கள் கிடைக்குமா, அல்லது வந்துட்டு இளைஞர்கள் நிறைய பேர் வந்து வேலைவாய்ப்புக்காக பல லட்சம் இளைஞர்கள் காத்துட்டு இருக்காங்க, அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்குமா, அந்த மாதிரியான ஒரு அச்சம் இருந்த வண்ணமாக இருந்தது. தற்பொழுது இருக்க தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை சற்று முன்னர் வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக அரசு ஊழியருடைய ஓய்வு பெறும் வயதை உயர்த்த போகிறதா கடந்த சில நாட்களாகவே வந்து ஒரு தகவல் பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அரசாங்கத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதாகவும் மிக விரைவில் அரசாணையை வெளிவரப்போகுது அப்படின்ற மாதிரியும் நிறைய செய்திகள் சமூக ஊடகங்களையும் சரி, அதே போல் வலைதளங்களையும் பரவிட்டு இருக்குது. இது வந்து முற்றிலும் வதந்தி தான், இது வந்துட்டு உண்மை கிடையாது அப்படின்றத அரசாங்கத்தின் சார்பில் இன்றைய தினம், இன்னும் சொல்லப்போனால் சற்று முன்னர் ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அரசு ஊழியர்கள், அது மட்டும் இல்லாமல் வேலைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் யாரும் இதை கண்டு யாரும் அச்சப்பட தேவையில்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக அரசுடைய ஓய்வு பெறும் வயதானது 62ஆக உயர்த்தப்பட மாட்டாது. தற்போது இருக்கக்கூடிய 60 வயது அப்படின்றது தொடரும் அப்படின்றத அரசாங்கத்தின் சார்பில் தெளிவாக விளக்கியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் தற்போது கிடைத்தக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.